சப்பாத்தி பரோட்டாக்கு எத்தனையோ விதமான சைட் டிஷ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி பாசிப்பருப்பை வச்சு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பச்சை பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற போட்டு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பெரிய தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு லவங்கம், ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கு எண்ணெய், தேவைக்கு உப்பு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ செய்கிறது பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி கடாய் வச்சுட்டு இதில் ஆறு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே லவங்கம், பட்டை, ஏலக்காய் ரெண்டு ரெண்டு நான் எடுத்திருக்கேன். ரெண்டு ரெண்டு போட்டு வதக்கிக்கோங்க. இது கூட உங்கள்கிட்ட பிரிஞ்சி இலை இருந்தால் கூட ஒன்று போட்டுக்கோங்க. இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ வந்து பொடியாக கட் பண்ண வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டு வறுத்துக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வரட்டும், அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ வந்து பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கேன். காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகா கூட போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த மசாலா. பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் போதும். நீங்கள் அதிகமாக பாசிப்பருப்பு எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கிட்டு பொடியாக கட் பண்ண தக்காளி போட்டு நல்லா மசிய வதக்கிக்கலாம். நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா மசிய வந்துச்சுன்னா இந்த மசாலா வந்து நல்லா திக்காக வரும். இதையும் நல்லா கலந்து விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், தேவைக்கு உப்பு நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். பத்தலைன்னா கடைசியாக செக் பண்ணி போட்டுக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விடலாம். நல்லா இந்த மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பாசிப்பருப்பை, இதை நம்ம போட்டுக்கலாம். இது நான் வந்து ஒரு கப் அளவுக்கு போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு கணக்கு வச்சுக்கோங்க. இது ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுவும் கொஞ்சமாக வறுபடட்டும். இப்போ நம்ம பாசிப்பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி போட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் கணக்கில்லை, உங்களுக்கு தண்ணியாக வேணால் கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மசாலா திக்காக கூட வைக்கலாம். சப்பாத்தி பரோட்டாவுக்கு ரொம்ப திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நான் போட்டுக்கிறேன். இந்த பாசிப்பருப்பு நல்லா வெந்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் ரெண்டு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. சூப்பராக நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறதுக்காக நான் வந்து பாத்திரத்தில் செய்கிறேன். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேக வச்சுக்கோங்க. ஃப்ளேம் மீடியமாக வச்சுட்டு நல்லா பாசிப்பருப்பு நல்லா குழைய வெந்துடும். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம்தான் ஆச்சு, நல்லா குழைய வெந்துடுச்சு. பாருங்கள், நம்ம போட்ட தண்ணி எல்லாமே அப்சர்வ் ஆகிடுச்சு. உங்களுக்கு இன்னும் திக்காக இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நான் வச்ச கரண்டியில் நல்லா மசிச்சு விட்றேன். இந்த பருப்பு நல்லா குழஞ்ச மாதிரி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விடுங்க. நல்லா இந்த பருப்பெல்லாம் உடஞ்சி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. பாசிப்பருப்பு வந்து நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி கம்மியாக இருந்தால் போட்டுக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லாவே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சமாக மசிஞ்சு வரட்டும். கரண்டிலே அழுத்தி அழுத்தி விடுங்க. கடைசியாக இறக்கும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி போட்டு கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டு இப்போ பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான ப்ரோட்டீன் சத்து அதிகமுள்ள இந்த பாசிப்பருப்பு மசாலா சப்பாத்திக்கு, பூரிக்கு, நீங்கள் இட்லி தோசைக்கும் நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. சமையல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.